ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயும் இப்போ பொங்கலுக்கு மஞ்சள் கிழங்கு வாங்கியிருப்போம். அந்த மஞ்சள் கிழங்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? வாங்கும்போதே கொஞ்சம் கூடுதலாக கடைகளில் பச்சை மஞ்சள் வாங்கிக்கோங்க. ரொம்ப பெனிஃபிட் உள்ள அந்த மஞ்சளை நம்ம வீட்லேயே எப்படி அதை ரெடி பண்ண போகிறோம், அதாவது பச்சை மஞ்சள் எண்ணெய் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது, அதோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் ஆயில் ரெடி பண்ணிக்கிட்டே உங்களோட நான் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வீட்டில் கொஞ்சம் அதாவது பெயிண்ட்டு டப்பாவில் மஞ்சள் வந்து ஊனி வச்சுருந்தேன். நல்லா டப்பா ஃபுல்லாகவே நல்லா படர்ந்து மஞ்சள் வந்து நல்லா விளைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த மஞ்சள் மட்டும் இல்லை, அந்த மஞ்சள் இலையும் சேர்த்து தான் நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தயாரிக்க போகிறேன். பாருங்கள், மஞ்சக்கிழங்கு நான் எடுத்துட்டேன் பக்கெட்லேருந்து. இப்போ இதோட நம்ம எடுத்த அந்த செடியவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த இலையிலையுமே அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் சரி, சிறு வயசில் இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு முகத்தில் கரும்புள்ளிகள் இருக்கும், பருக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது முகம் நல்லா பொலிவாக இருக்கும். அந்த கரும்புள்ளிகள்லாம் மறைஞ்சு ரொம்பவே சைனிங்காக இருக்கும். முகத்துக்கு மட்டும் இல்லை, உடம்பு ஃபுல்லாகவே இது யூஸ் பண்ணலாங்க. இப்போ இந்த மஞ்சளை நல்லா அலசிக்கோங்க. அதாவது ம அந்த மண்ணுலேருந்து நம்ம தோண்டி எடுத்ததுனால மண் இல்லாமல் நல்லா அலசிட்டு, எல்லார் வீட்லேயுமே இந்த கேரட் துருவல் இருக்கும், அதில் வச்சு இந்த மஞ்சளை நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. பச்சை மஞ்சள் நல்லா மணமாகவும் இருக்குது. துருவ துருவ அப்படி ஒரு வாசம், வெறுமனே சாப்பிட்லாங்கிற மாதிரி அவ்வளோ சூப்பர் மணமாக இருக்குதுங்க. கலரும் பார்த்திங்கன்னா கையில் அப்படி ஒட்டி பிடிச்சது. வீட்டில் இயற்கையான உரங்களை போட்டு எடுத்த மஞ்சள்ங்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான மணம். இந்த துருவன மஞ்சளோட இலைகளையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவே பெனிஃபிட்டான இந்த ஆயில் எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி செய்து நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களுமே யூஸ் பண்ணலாங்க. குறிப்பாக சில பேருக்கு படர் தாமரை இருக்கும். அந்த படர் தாமரை இருக்கிறவங்க அந்த படர் தாமரை இருக்கிற இடத்துல இந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு கடலை மாவு போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் கழித்து கடலை மாவு போட்டு தேய்ச்சி கழுவிட்டாங்கன்னா இந்த படர் தாமரை காணாமல் போயிடுங்க. இதுக்கு நான் கடுகு எண்ணெய் எடுத்திருக்கேன். கடைகளில் கிடைக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்கள்லையுமே அவைலபிளாக இருக்குதுங்க. கடுகு எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூடவே தேங்காய் எண்ணெயும் எடுத்திருக்கிறேன். வாங்க இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த கடுகெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து இந்த பச்சை மஞ்சள் சேர்த்து ஆயில் செய்ய ஆயில் செய்கிறது நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்ல ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூஞ்சான் பூக்காமல் நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளர் கடுகெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணும்போது ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுற பாட்டிலும் ஈரம் இல்லாமல் இருக்கணும். அதே சமயத்தில் ஆயிலில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஈரத்தோடு ஏதாவது சேர்த்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா சீக்கிரம் எண்ணெய் வந்து பூஞ்சான் பிடிச்சிடும். இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகவுமே நம்ம துருவி வச்சுருந்த மஞ்சள், அந்த பொடியாக நறுக்கின இலைகள் எல்லாமே எண்ணெயில் சேர்த்துடலாம். இந்த மஞ்சள் வந்து பச்சை மஞ்சள் ஈரம் இருக்கும் இல்லையா, நம்ம எண்ணெய் மட்டும் ஈரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா இந்த ஈரமெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு இந்த எண்ணெயில் இந்த மஞ்சள் வந்து பொரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் கடாயும் பெருசாக எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வர வர எண்ணெயும் பொங்கிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு பொங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். எடுக்கிற கடாயும் நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பொங்கி அடுப்பில் ஊற்றாது. நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு வச்சு நல்லா அந்த பச்சை மஞ்சள் வந்து பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த மஞ்சளில் வந்து ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த ஈரமெல்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு, மஞ்சள் வந்து பொரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த நுரைச்சி வர்றதெல்லாம் அடங்கிருங்க. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு வெந்து நல்லா வற்றி வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தெளிய விட்டுருங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எண்ணெய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊற விட்டுறணுங்க. நல்லா ஒரு நாள் ஊற விட்டு மறுநாள் தான் நம்ம இதை வடிகட்டி ஒரு பா பாட்டில்லையோ அல்லது ஒரு கேன்லேயோ எடுத்து வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் அந்த மஞ்சளை எடுத்து முதல்ல நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா முக பளபளப்புக்கும் நல்ல சருமம் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்குங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெய் பாருங்கள், நல்லா ஒரு நாள் ஊறினோடனே அந்த மஞ்சளோட எஃபெக்ட் ஃபுல்லாக இந்த எண்ணெயில் இறங்கிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக மணமாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட அழகுக்கு வீட்டிலையே இந்த மாதிரி ஒரு எண்ணெய் ரெடி பண்ணி பாருங்கள்.
சூப்பரான இந்த ஆயில் உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பெனிஃபிட்டான ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.